Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து சபரிமலையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்பாட் புக்கிங் டீட்டெயில் பார்க்க போகிறோங்க. அதே மாதிரி அந்த விர்ச்சுவல் கியூ ஆன்லைனில் வந்து புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா யாராவது கேன்சல் பண்ணாலும் நமக்கு வந்து டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதை பற்றி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோங்க. தற்போது நிலவரம் வரை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நிலக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாட் புக்கிங் வந்து இது அலோவ் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டிப்பெரியாரில் Sathram இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எருமேலி அதை நடந்து போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் பண்ணுறாங்க. இந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு கூட்டத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 டிக்கெட் வந்து தேவஸ்தானம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நிலக்கல்லையுமே வண்டிப்பெரியாறுலுமே அதேமாரி பார்த்தீங்கன்னா எருமேலி மூணுமே சேர்ந்து தான் வந்து டோட்டலாக 5000 டிக்கெட் வந்து 24 hours கொடுக்குறாங்க. இப்போ இந்த டைம் அந்த டைம் எதுவும் சொல்ல மாட்டேன். அந்த கூட்டத்தை பொறுத்து வந்து அந்த ஸ்பாட் புக்கிங் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம யாராவது ஒருத்தர் அந்த ஸ்பாட் புக்கிங் அப்போ அந்த கவுண்டரில் போயிட்டு எல்லாத்தோடைய ஆதார் கார்டை வாங்கிட்டு நம்ம வந்து எல்லாம் ஒரு ஆள் போனால் போதுங்க. அந்த ஆதார் கார்டு ஜெராக்ஸு இல்லைன்னா ஒரிஜினல் அதில் வச்சு தான் அந்த விர்ச்சுவல் கியூவோடைய ஸ்பாட் புக்கிங் வந்து நம்ம கொடுக்குறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5000 டிக்கெட் வந்து வந்து தேவஸ்தானம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. எருமேலி வழியாக நடந்து போகிறவங்களுக்கு பார்த்து ஒரு நாளைக்கு பார்த்து 500 டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க தேவஸ்தானம் போர்டுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஜனவரி மாதம் புக் பண்ணவங்க இந்த மாதம் கடைசியில் புக் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா யாராவது ஆன்லைன் புக் பண்ணாவே இப்போதைக்கு இருக்க நடைமுறை பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுறாங்க. அதாவது இப்போதைய நடைமுறையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது விர்ச்சுவல் கியூ வந்து நீங்கள் டிக்கெட் புக் ஆன்லைனில் புக் பண்ணினாவே இப்போ வந்து அந்த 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 டேட்டுக்கு அந்த டைமுக்குள்ளே கிடையாதுங்க. நீங்கள் புக் பண்ணியிருந்தாவே போதுங்க, உங்களுக்கு வந்து பம்பையில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஏதாவது உங்கள் ஸ்பாட் புக்கிங்கோ இல்லைன்னா வந்து ஆன்லைன் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பம்பையில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. இதை வந்து இப்போதைய நடைமுறைங்க. நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த போர்ட்டலில் செக் பண்ணி பாருங்கள். யாராவது கேன்சல் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்பாட் புக்கிங் வந்து 1 2 சீட்டு வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து ஆன்லைனில் புக் பண்ணுறது அடுத்த மெத்தடுங்க. சபரிமலை பொறுத்தவரை இப்போ தான் கூட்டம் எப்போ வரும், அதாவது ஃப்ரீ இருக்குன்னு எப்பவுமே சொல்ல முடியாதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது டிசம்பர் மாதம் புக் பண்ணவங்க, ஜனவரி மாதம் புக் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ போய் வந்து சாமி தரிசனம் பார்த்துறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் எப்போ இருக்கோ எப்போ ஃப்ரீயாக இருக்கும் வந்து எப்பவுமே கணிக்க முடியலைங்க சாமி. இப்போதைய நடைமுறை பற்றி நம்ம சபரிமலை என்ன நடக்குது அதை பற்றி இப்போது சொல்லுங்க. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சபரிமலை போகிற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அதே போல் டெய்லி நடக்கிற அப்டேட்டு வந்து நம்ம சேனலை வந்து தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.